வழக்கம் என்பது இரண்டாவது இயல்பு என்ற தலைப்பில் சிறுகதை. முன்னொரு காலத்தில், குன்றுகளின் நடுவே அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமத்தில் கண்மணி என்ற இளம்பெண் வசித்து வந்தாள். கண்மணி தனது கருணை மற்றும் மென்மையான இயல்புக்காக அறியப்பட்டாள். ஆனால் அவளுக்கு ஒரு தனித்துவமான திறமை இருந்தது. அவளால் இயற்கையின் ஒலிகளை வியக்கத்தக்க துல்லியத்துடன் பிரதிபலிக்க முடியும். ஒருநாள் கண்மணி கிராமத்தின் வழியாக நடந்து கொண்டிருந்தபோது, குழந்தைகள் ஒரு குழு சிரித்து விளையாடுவதைக் கேட்டாள். ஆர்வத்துடன் அவர்களை அணுகி, "என்ன செய்கிறீர்கள்?" என்று கேட்டாள். குழந்தைகளில் ஒருவரான கபிலேஷ் என்ற சிறுவன், வருடாந்திர அறுவடைத் திருவிழா திறமை நிகழ்ச்சிக்காக பயிற்சி செய்வதாக விளக்கினான். கண்மணியின் கண்கள் உற்சாகத்தில் ஒளிர்ந்தன. அவள் எப்போதும் திறமை நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்பினாள். ஆனால் அதற்கான தைரியம் இருந்ததில்லை. அவளது ஆர்வத்தைப் பார்த்து கபிலேஷ் அவர்களை அவர்களுடன் சேரவும், இயற்கையின் ஒலிகளை பிரதிபலிக்கும் திறமையை வெளிப்படுத்தவும் அவளை ஊக்குவித்தார். கபிலேஷின் ஊக்கத்துடன் கண்மணி அதை முயற்சி செய்ய முடிவு செய்தாள். பறவைகளின் சத்தம், இலைகளின் சலசலப்பு மற்றும் சிற்றோடைகளின் சத்தம் ஆகியவற்றை பயிற்சி செய்வதில் அவள் நாட்களைக் கழித்தாள். அவளுடைய அர்ப்பணிப்பு பலனளித்தது. விரைவில் அவளால் இந்த ஒலிகளை குறைபாடற்ற முறையில் பிரதிபலிக்க முடிந்தது. திறமை நிகழ்ச்சியின் நாள் வந்ததும் கண்மணி பதட்டமாக ஆனால் உறுதியுடன் மேடையில் ஏறினார். அவர் தனது நடிப்பைத் தொடங்கியதும் பார்வையாளர்கள் மெய்மறந்தனர். கண்மணியின் உதடுகளில் இருந்து இப்படிப்பட்ட யதார்த்தமான ஒலிகள் வருவதை அவர்களால் நம்பவே முடியவில்லை. அவரது நடிப்பு வெற்றி பெற்றது, மேலும் அவர் பலத்த வரவேற்பைப் பெற்றாள். அன்று முதல் கண்மணியின் திறமை கிராமம் மற்றும் அதற்கு அப்பால் புகழ் பெற்றது. அவள் இயற்கையின் ஒலிகளை பிரதிபலிப்பதைக் கேட்க வெகு தொலைவில் இருந்து மக்கள் வருவார்கள். ஆனால் மிக முக்கியமாக, சில சமயங்களில் ஒருவரின் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியேறுவது மறைந்திருக்கும் திறமைகளையும் ஆர்வங்களையும் கண்டறிய வழிவகுக்கும் என்பதை கண்மணி கற்றுக்கொண்டாள். பழக்கம் இரண்டாவது இயல்பு போன்ற நடைமுறை மற்றும் விடாமுயற்சியுடன் வளர்த்து, எதிர்பாராத வெற்றி மற்றும் நிறைவுக்கு வழிவகுக்கும் என்பதை அவள் உணர்ந்தாள்.